ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆச்சாரியாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தர்யலஹரியை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் தான் தேவியுடைய ஸ்வரூப வர்ணனை, தான் பாட வந்த தேவியுடைய வடிவம் எத்தகையது அப்படிங்கிற சஸ்பென்ஸை கொஞ்சமாக உடைக்கிறார். ஒவ்வொரு பகு ஒவ்வொரு பாடலில் ஒவ்வொரு விதமாக அந்த சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரார். அம்பாள் வந்து அபயவரதம் கிடையாதுங்கிறத ஒரு ஸ்லோகத்தில் சொன்னார். இப்போது அந்த திருக்கரங்களில் என்னென்ன வைத்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறதையும் எந்த ஊருங்கிறதையும் சொல்கிறார். இப்போ ஸ்லோகம். குவனத் காஞ்சி தாமா கரிகளப கும்பஸ்தனனதா பரீக்ஷீணா மத்தியே பரிணத சரச்சந்திரவதனா தனுர்பாணான் பாசம் ஸ்ருணிமபி ததானா கரதலைஹி புரஸ்தாத் ஆஸ்தாம் நஹ புரமதிது ராஹோ புருஷிகா. குவனத் அப்படின்னா கிலுகிலுக்கும், காஞ்சி தாமா அப்படின்னா மணி சிலம்புகள் அமைந்த ஓட்டியான சரட்டை அணிந்தவளும், கரிகளப கும்பஸ்தனனதா யௌவனமான யானையின் கும்பத்தை தலையில் இருக்கக்கூடிய அந்த குடம் போன்ற புடப்பை நிகர்த்த நிகிலால் வணங்கிய உடல் உள்ளவளும், மத்தியே இடைப்பிரதேசத்திலே, பரீக்ஷீனா மிகவும் நுண்ணியவளும், பரிணத சரச்சந்திரவதனா சரத்காலத்து பூரணச்சந்திரன் போன்ற முகத்தினலும், தனுர் பானான் பாசம் ஸ்ருணிம் அபி வில் அம்பு இவற்றோடு பாச அங்குசங்களையும், கரதலைஹி கைத்தலங்களில், ததானா பிடித்து கொண்டிருப்பவளும், புரமதிதுகு திரிபுரங்களை அழித்தவனின் சிவபெருமானுடைய ஆஹோ புருஷிகா அகங்கார வடிவானவளும் ஆனவள், அதாவது அம்பிகை, நக நமக்கு, புரஸ்தாத் எதிரே, ஆஸ்தாம் எழுந்து அருளட்டும். ரொம்ப அழகான ஸ்லோகம். காமாட்சி நம்ம முன்னாடி வந்து எழுந்தருளட்டும், இந்தந்த வடிவத்தோடு இருக்கக்கூடியவள், இந்தந்த ஆயுதங்களோடு கூடியவள் அப்படின்னு நம் அழைக்கக்கூடிய ரொம்ப அழகான ஸ்லோகம். குவனத் காஞ்சி தாமா. குவனத் அப்படின்னா சலங்கை, கிணுகிணு என்று ஓசை பண்ணுவது. சப்தத்தை வைத்தே வஸ்துவுக்கு பெயர் சொல்லும் சப்தானுகரண வார்த்தை சலங்கை ஒட்டிய ஒட்டியானத்திற்கு காஞ்சி அப்படின்னு பெயர்.
வெறும் ஒட்டியானம் அப்படின்னா மேகலை, அதில் நீங்கள் சலங்கை கட்டி இருந்தோம்னா காஞ்சி. சகஸ்ரநாமத்தில் ரணத் கிங்கினி மேகலா அப்படின்னும் குவனத் காஞ்சி தாமத்தையே தான் சொல்லியிருக்கிறது. சலங்கையை மணி என்றும் சொல்லுவது உண்டு. அதனாலே காஞ்சியை மணிமேகலை அப்படின்னு சொல்லுவது வழக்கத்திலே இருக்கிறது. தமிழிலே ஐம்பெரும் காப்பியங்களில் மணிமேகலையும் ஒன்று. அதில் கதாநாயகியாக வரும் மணிமேகலை கடைசியிலே காஞ்சிபுரத்துக்குத்தான் வந்து அங்கே பஞ்சத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு தன்னிடமிருந்த அக்ஷய பாத்திரத்தினாலே ஆகாரம் போட்டாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அது வந்து பௌத்த மத சார்பான காவியம். அதனால் மணிமேகலை காஞ்சிபுரத்திலே ஒரு பௌத்த குருவிடம் தீட்சை பெற்றே வாழ்க்கை பயனை அடைந்தாள் அப்படின்னு இருக்கிறது. ஆனால் அக்ஷய பாத்திரத்திலிருந்து அவள் அன்னம் போட்ட சமாச்சாரமும் நம்முடைய அம்பாள் காமாட்சி பண்ணிய லீலையை காப்பி பண்ணியதாக இருக்கிறது அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். இருநாழி நல்கொண்டே எண்ணான்கு அறம் இயற்றியவள் அப்படின்னு காமாட்சியை பற்றி புராண வசனம் இருக்கிறது. நாழி அப்படின்னா அரைப்படி, உண்பது நாழி உடுப்பது நாலு முழம் அப்படின்னு அவ்வை பாட்டில் கூட வரும். அப்படிப்பட்ட இரு நாழி ஒரு படி அரிசி அக்ஷயமாக வளர அதை கொண்டே அம்பாள் என்ன பண்ணுறாளாம், அன்னதானம் மட்டும் இல்லாமல் இன்னும் முப்பத்தோரு தர்மங்களும் பண்ணினாலாம். அறுபத்து நாலு தர்மம் அப்படின்னு ஒரு கணக்கு, அதில் வராத தர்மமே கிடையாது. அதை பாதியாக நம்ம கண்டென்ஸ் பண்ணி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லுகிறோம். அதைத்தான் எண் நான்கு அறம், அதாவது எட்டு இன்ட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு அறங்கள். மணிமேகலை கதையை வைத்துத்தான் காமாட்சி புராணம் எழுதிவிட்டார்கள் அப்படின்னு கூட அந்த நாள்லலாம் சொல்லலாம். ஆனால் காமாட்சியுடைய பெயர் மணிமேகலை எழுதியதற்கு ரொம்ப முந்தி சங்க காலத்திலேயே இருந்திருக்கிறது. காமக்கன்னியார் நப்பசலையார் அப்படின்னு சங்ககால பெண் புலவர் ஒருத்திக்கு பேர். காமக்கன்னி என்பது காமாட்சியே தான். காமாட்சி வழிபாடு அப்போதே உண்டு என்றால் அந்த காமாட்சியின் கதையும் அவள் அன்னதானம் முதலானது பண்ணிய கதையும் அப்போதே இருந்துதான் இருக்க வேண்டும். ராமன் பேர் இருந்த காலம்னா அப்போ ராமாயண கதையும் இருந்தது தான் இருக்கணும். மணிமேகலை என்ற பெயருடையவள் அதே அர்த்தம் கொண்ட காஞ்சி என்ற பெயரை கொண்ட ஊருக்கு முடிவாக வந்து சேர்ந்த பொருத்தத்திற்காக இதை சொல்ல வந்தேன் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். குவனத் காஞ்சி தாமா, காஞ்சி என்று சொன்னதிலேயே ஸ்தோத்திரத்துடைய தேவதை லலிதாம்பாள் என்பதற்கு ஹிண்ட் இருக்கிறது. இந்த பெயரிலே தேசத்திலே தென்கோடி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீரிலே க்ஷீரபவானி வரையிலே பகவதி சாமுண்டீஸ்வரி, சாரதாம்பா, மீனாட்சி, அகிலாண்டேஸ்வரி, தர்மசம்வர்தினி, கமலாம்பாள், பாலாம்பாள், சிவகாமசுந்தரி, ஞானாம்பா, பிரமராம்பா, கனகதுர்கா, துளஜா பவானி, அம்பாஜி, விந்தியவாசினி, அன்னபூர்ணேஸ்வரி, காளி, காமாக்யா, வைஷ்ணவி என்று இப்படி அம்பாள் மூர்த்தங்கள் இருந்தாலும் ஸ்ரீவித்யா தந்திரத்திலே சொல்லியிருக்கிறபடி லலிதா திரிபுர சுந்தரிக்குரிய அங்க லட்சணங்களோடும் ஆயுதங்களோடும் உள்ள ஒரே மூர்த்தி காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி தான்.
அதனால தான் ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாதுன்னு இந்த ஸ்தோத்திரத்தில் எங்கேயும் அவள் பேரை சொல்லாவிட்டாலும் ஊரையாவது சொன்ன மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு காஞ்சி தாமா அப்படின்னு போட்டார். லோகத்தையே ஒரு ஸ்திரீ தேவதையாக பூமாதேவி அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படி ஒரு ரூபத்தில் பார்த்தா அப்போது அதன் மத்தியாக அவளுடைய நாபிஸ்தானமாக உள்ள இடமே காஞ்சிபுரம். ஒட்டியானத்தின் முகப்பு நாபிக்கு மேலேயே வரும் ஆதலால் காஞ்சி என்ற அந்த க்ஷேத்திரத்திற்கு பெயர் ஏற்பட்டு இருக்கிறது. காஞ்சி தாமா, தாமம் அப்படின்னா கயிறு மாதிரி இழைகளாலே முறுக்கிய சரடு. யசோதை கிருஷ்ணருடைய உதரத்தை சுற்றி கயிற்றால கட்டி போட்டதாலேயே தாமோதரன் அப்படிங்கிற திருநாமம் அவருக்கு வந்துச்சு. சலங்கைகள் பூட்டிய மேக லாபரணமான காஞ்சியானது இந்த இழைகளை முறுக்கி அழகாக செய்யப்பட்டிருப்பதனாலே காஞ்சி தாமா அப்படின்னு சொல்கிறார். அம்பாள் நடந்து வரும்போது பாத சிலம்பு மட்டும் இல்லாமல் ஓட்டியான மணிகளும் ஜல் ஜல்னு சத்தம் பண்ணும். லோக மத்தியிலிருந்து ஆரம்பித்து ஒரு சுற்று சுற்றி அதிலேயே முடிகிற ஒட்டியானம்னா அது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்க வேண்டும். அந்த நகைதான் அம்பாளுடைய இடுப்பு பிரதேசத்தை சுற்றி இருப்பது என்றால் அந்த இடுப்பும் ரொம்ப விஸ்தாரமாக இருக்க வேணும்னு தோணுது. ஆனால் வாஸ்தவத்தில் பார்த்தா எப்படி இருக்கு? பரீக்ஷீனா மத்தியே, அந்த இடுப்பு ரொம்ப மெலிந்ததாக இருக்கிறது. க்ஷீணம் அப்படின்னா மெலிந்த, பரி என்று முன்னாடி சேர்த்ததாலே ரொம்பவும் மெலிந்த அப்படின்னு அர்த்தம். அப்படி இருப்பது தான் உத்தம ஸ்திரீ லட்சணம். துடியிடை கொடியிடை என்றெல்லாம் சொல்லுவார்கள். விசித்திரமெல்லாம் அவளிடம் ஒன்று சேர்கின்றன. அணுவுக்குள் மகத் என்றபடி துடி இடைக்குள்ளே எல்லா லோகங்களும். இடுப்பு அழகு இருக்கட்டும், அவளுடைய முகம் எப்படி இருக்கிறது அதல்லவா சர்வாங்கங்களிலும் முக்கியம். முக்கியம் என்பதே முகம் என்ற வார்த்தையிலிருந்து தான் வந்திருக்கிறது. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த பிரதானம் தான் முக்கியம் என்பதன் அர்த்தமாகவும் இருக்கிறது. அம்பாளுடைய முகம் எப்படிங்க இருக்குது? காஞ்சிபுரத்தில் போய் மூலஸ்தானத்தில் தரிசனம் செய்தவர்களுக்கு தெரியும். பரிணத சரச்சந்திரவதனா பரீக்ஷீனா என்பதிலே பரி என்று அந்த வரியின் முதல் பாதியை ஆரம்பித்தார் போலவே ரெண்டாம் பாதியுமே பரிணத அப்படின்னு ஆரம்பித்திருக்கிறார். இம்மாதிரி இயற்றுவது கவிதைக்கும் அழகு, ஞாபகம் வைத்து கொள்றதுக்கும் வசதி. லலிதா சஹஸ்ரநாமத்தில் கூட இப்படி நிறைய வரும். மோனை அப்படின்னு இந்த அணிக்கு பெயர். எதுகை மோனைலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அம்பாள் முகத்தை வர்ணிக்கிற போது பரிணத சரச்சந்திர வதனா அப்படின்னு சொல்கிறார். சந்திரன் போன்ற வதனம், அதிலும் விசேஷமான தாவல்யத்தோடும் வெண்மையோடும் ஹித சீதளத்தோடும் இருக்கிற சரத்கால சந்திரன் போன்றது. பரிணத அப்படின்னா முழு வளர்ச்சி அடைந்த, அதாவது பூர்ணமை சந்திரன். சரத்காலத்து பூர்ணிமை சந்திரனை போல அம்பாளுடைய முகம் சுப்ரமாக பிரகாசமாக அருள் நிலவை ஜில் என்று பொழிவதை ஹிண்ட் பண்ணுகிறார். பிற்பாடு ஸ்மித ஜோத்சனாஜாலம் தவவதன சந்திரஸ்ய பிபதாம் என்ற ஸ்லோகத்திலும் இதே கருத்தை ரொம்பவும் சுவாரஸ்யமாக விவரித்திருக்கிறார். மேகலாபரணம், அதை அணிந்த இடுப்பு, முக்கியமான முகம் ஆனவற்றை சொல்லி ஆயிற்று. இப்போ ஹஸ்தங்களை சொல்ல வேணாமா? அப்போ ஒவ்வொரு தேவதைக்கும் எத்தனை ஹஸ்தம், அதில் என்ன ஆயுதம் என்பதை வைத்துத்தான் அது குறிப்பாக இன்ன தேவதை என்று நிர்ணயம் பண்ணுறதே. இப்போ அதை சொல்கிறார். தனுர் பானான் பாசம் ஸ்ருணிமபி ததானா கரதலைஹி. தனுசையும் பானத்தையும் பாசத்தையும் அங்குசத்தையும், ஸ்ருணி அப்படின்னா அங்குசம், கரதலங்களில் தரித்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீவித்யா தந்திரத்துடைய அதிதேவதைக்கு இதுதான் முக்கியமான அடையாளம். லலிதா மகா திரிபுர சுந்தரி காமேஸ்வரி என்பது அவளுடைய திருநாமம். ரொம்ப டெக்னிக்கலாக பார்க்காவிட்டால் ராஜராஜேஸ்வரி என்பதுமே அவள்தான். அம்பிகை இப்படி உள்ளபோது அவளுக்கு நான்கு ஹஸ்தங்கள், மேலே இரண்டிலே பாசம் அங்குசம், கீழ் இரண்டிலே தனுசு பானம், மன்மதனுடைய அதே கரும்பு வில்லும் புஷ்பபானமும். ராகம் துவேஷம் என்று இரண்டு, விருப்பு வெறுப்பு என்பவை. ராகம்னா விருப்பு, துவேஷம்னா வெறுப்பு, வேண்டும் வேண்டாம், கொல்லுவது தள்ளுவது அப்படின்னு செய்ய செய்கிற ரெண்டு உணர்ச்சிகள். நன்றாக ஆலோசித்து பார்த்தால் ராகத்வேஷம் என்ற இரண்டுக்குள்ளேயே லோக வாழ்க்கை பூராவும் அடங்கிவிடுகிறதுன்னு தெரியும். ராக துவேஷம் என்பதையே காமக்ரோதம் என்றும் சொல்லுவது. ரெண்டையுமே அடக்கி கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும். இவையும் அம்பாளுடைய மாயாலீலையிலே உண்டானவையே, அவளுடைய அனுகிரக லீலையிலே மறைந்து போகிறவையே, அந்த அனுகிரகத்தால் தான் மறைகிறவை என்று ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தாலே அவற்றை அடக்கி கட்டிவிடலாம். ராகஸ்வரூப பாஷாட்யா, ஆசை வடிவான பாசத்தை உடையவள். குரோதாகாராங்குசோஜ்வலா, குரோத ஆகார அங்குச உஜ்வலா, கோபரூபமான அங்குசத்தாலே பிரகாசிப்பவள் அப்படின்னலாம் லலிதா சஹஸ்ரநாமத்தில் வருகிறது. அங்குசம் என்றால் யானை ஞாபகம் உடனே வரும். பாசமும் யானை சம்பந்தப்பட்டது தான். யானையை எப்போதுமே கட்டுத்தறியிலே சங்கிலி போட்டு கட்டித்தான் வைக்க வேண்டும். அந்த சங்கிலி பாசம்தான். காமமும் குரோதமும் யானை அளவு பெரிய பரிமாணமுடையவை என்பதாலேயே பாசாங்குசத்தால் அவற்றை அடக்குவதாக காட்டுவது. காமக்ரோதங்களை அடக்குவது என்றால் என்ன? அவை முளைக்கிற மனசை அடக்குவதுன்னே அர்த்தம். அந்த மனசை மத யானையாகவே ஆச்சாரியால் சிவானந்த லஹரியிலே சொல்லியிருக்கிறார். ஹிருதய மதேபம் அப்படின்னு. மத இப்பம் அப்படின்னா மத யானைன்னு அர்த்தம். அம்பாள் பாசாங்குசையாக இருப்பதற்கு ஒரு விளக்கம், இவையும் கூட அவள் லீலை, அவளுடைய மாயையின் பிரதான அங்கங்கள்னு பார்க்க வேண்டும் என்பது. இன்னொரு விளக்கம், அம்பாள் நம்மிடம் பாசம் வைத்து தன் கையிலுள்ள பாசத்தால் நம்மை கட்டி நம்முடைய மற்ற பாசங்களிலிருந்து இழுத்து அவளை ஆசையுடன் அம்மா அப்படின்னு கட்டிக்கொள்ளும்படி பண்ணுகிறாள்.
பற்றற்றான் பற்றை தருகிறாள். அதே போல நம்முடைய கோபத்தின் மேல் அவள் கோபித்து கொண்டு அந்த கோபத்துக்கு உருவமான அங்குசத்தால் அதை குத்தி அடக்கி சாந்தமாக்குகிறாள் அப்படின்னு சொல்றார். ராகத்திற்கு பாசம், குரோதத்துக்கு அங்குசம்னு சொன்னதுக்கப்புறம் சஹஸ்ரநாமத்தில் மனோரூபேக்ஷ கோதண்டா பஞ்சதன்மாத்திர சாயக்கா அப்படின்னு ரெண்டு பெயர்கள் தனுசையும் பானத்தையும் குறித்து சொல்லி இருக்கிறது. மனசின் ரூபமான இக்ஷுகோதண்டம் கரும்புவில் ஐந்து தன்மாத்திரைகளின் ரூபமான பானங்கள் இவற்றை உடையவள் அப்படின்னு அர்த்தம். தன் மாத்திரை என்றாலும் இங்கே தன்மாத்திரைகளை அனுபோகம் பண்ணும் பஞ்சேந்திரியம் என்றுதான் அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். மன்மதனின் கையில் உள்ள ரெண்டே தான் அவனை தன்னுடைய அதிகாரியாக கொண்டு லோகத்திலே சிற்றின்ப காமத்தை உண்ணு பண்ணுபவள் அகிலாண்ட சக்கரவர்த்தியான அம்பாள்தான் என்று தெரியப்படுத்துவதற்காக அந்த இரண்டும் இவளிடமும் இருக்கிறது. ஆனால் அது மட்டும் கிடையாது, பாசாங்குசங்கள் எப்படி பந்தம் மோக்ஷம் இரண்டையும் காட்டுவதாக சொன்னேனோ அப்படியே இந்த இரண்டும் கூட மன்மதன் கையில் இருக்கிற போது சிற்றின்ப காமத்திலே மனுஷனுடைய மனசை அந்த தனுசும் பஞ்சேந்திரியங்களை அந்த பஞ்சபானங்களும் தள்ளுகின்றன அப்படின்னா, அம்பாளுடைய ஹஸ்தத்தில் உள்ள போதோ அதே தனுசு பேரின்பமான மோட்ச காமத்திலே மனசை இழுத்து சேர்க்கிறது. அந்த பானங்களும் மோட்ச காமத்தில் அம்பாளுடைய ஸ்தோத்திர கீர்த்தனங்களையே கேட்க வேணும், அம்பாளுடைய சரணார விந்தங்களையே ஸ்பர்சிக்க வேணும், அவளுடைய ரூபத்தை தரிசிக்க வேணும், அவளுடைய சரண தீர்த்தாமிரதத்தை ருசிக்க வேண்டும், அவளுடைய நிர்மால்ய புஷ்பங்களை வாரி போட்டுக்கொண்டு திவ்ய சுகந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதாக பஞ்ச இந்திரியங்களையுமே திருப்பிவிட்டு பரிசுத்தப்படுத்தி விடுகிறது. மன்மதனிடம் இருந்தபோது எந்த தனுர்பானங்கள் நம் மனசையும் புலன்களையும் வெளிமுகப்படுத்தி அல்பமான விஷய சுகங்களிலே கொண்டு தள்ளிற்றோ அந்த தனுர்பானங்களே அம்பாளிடம் இருக்கிற போது அந்த விஷயங்களுக்கு காரணமாகவும் நித்திய சுகமாகவும் இருக்கும் அவளிடம் நம்முடைய மனசை இந்திரியங்களை திருப்பி விடுகின்றன. அதே ஆயுதங்கள் இடம் மாறினதனால பிரயோஜனமே மாறிவிடுகிறது. நம்மை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று திருடன் கத்தியை காட்டுகிறான். அதே கத்தி நம் கைக்கு வந்துவிட்டால் அவன் ஓட்டம் பிடிக்க வேண்டியதுதானே. மன்மதன் கையில் இருந்தபோது கருப்பஞ்சாறாகவும் புஷ்பங்களிலிருந்து தேனாகவும் காமரசம் பொழிந்து லோகத்தை மயக்கி சிற்றின்பத்திலே சிக்க வைத்தது. அம்பாள் கையில் அதே இரண்டு ஆயுதங்கள் அவளுடைய கருணாரசத்தை பொழிகிறது. பிரதியாக நமக்கு தாயாரிடம் பக்தி ரசம் பெருகுகிறது. அவளுடைய கருணையும் நம்முடைய பக்தியும் ஒன்று சேர்ந்து ஏற்படும் ஆனந்த பிரவாகத்திலே தன்னை மறந்து பேரின்பத்தை அனுபவிக்கிறோம். தான் மயங்குவது மாயை, மகா கெட்டது. தன்னை மறப்பது ஞானம், நல்லதிலெல்லாம் நல்லது. இப்போ சுருக்கமாக சொன்னால் இந்திரிய நிகிரகத்தை அம்பாள் கையில் உள்ள புஷ்பபானமும் மனோ நிகிரகத்தை இக்ஷுதனுசும் அனுகிரகித்து விடுகின்றன. இது ஏற்பட்டு விட்டால் அப்புறம் ஞானம்தான், மோட்சம்தான், வேற ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார்.
அவளுடைய சரணத்தை பிடித்து விட்டால் போதும், கருணா சங்கல்பம் பண்ணி அபயமா வரமா பஞ்சேந்திரிய நிகிரகமா மனோ நிகிரகமா எதுவானாலும் அனுகிரகித்து விடுவாள். இருந்தாலும் லீலையிலே ஒப்புக்கு இதற்கெல்லாம் ஆயுதம் முத்திரை முதலியனவும் காட்டுவாள், காட்டாமலும் இருப்பா. மற்றவர்கள் கையில் இருந்தால் என்ன அர்த்தமோ அதற்கு மாறாகவும் தன் கையில் உள்ள போது காட்டுவாள். பரமசிவன் ஞானியாக உட்கார்ந்து விட்டால் லோகம் நடக்காதே, லீலை நடக்காதே என்பதால் காமனும் தோற்றுப்போன இடத்திலே தானே காமேஸ்வரியாகி அந்த தனுர்பானங்களை எடுத்துக்கொண்டு சுவாமியை வசீகரித்து லீலையிலே சேர்த்தாள். தான் எடுத்துக்கொண்டது மட்டுமில்லை, அந்த சிவனும் கூட அதே ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு காமேஸ்வரன் என்கிற சிருங்காரமூர்த்தி ஆகும்படி பண்ணினாள். அப்புறம் காமனையும் உயிர்ப்பித்து அவனுக்கே ஜீவ சமூகத்திடம் காமத்தை உண்டாக்கும் அதிகாரத்தையும் மறுபடியும் தந்தாள். தந்துவிட்டும் அந்த ஆயுதங்களை விடாமல் தானும் வைத்து கொண்டாள் காமாட்சி. அம்பாளுடைய சதுர்புஜங்களையும் ஒட்டியானத்தையும் சூக்ஷ்மமான இடுப்பையும் சரச்சந்திர வதனத்தையும் வர்ணித்துவிட்டு, இது அவயவஸ்வரூபம், இதை வர்ணித்துவிட்டு தத்துவ ஸ்வரூபமாக அவள் என்ன அப்படிங்கிற ஒரு எசன்ஸை பிழிஞ்சு கொடுக்கிறார். புரமதிதுகு ஆஹோ புருஷிகா அப்படிங்கிறார். திரிபுர சம்ஹாரனுடைய தற்பெருமையின் ஆகாரம் வடிவம் என்பது இதற்கு மேலெழுந்த வாரியான அர்த்தம். ஆழமாக பார்த்தால் அவனுக்கு ஏற்பட்ட நான் அப்படிங்கிற உணர்ச்சியின் உருவமே அவள். காமனுடைய தனுர்பானங்களை வைத்து கொண்டிருப்பவளானாலும் இவளே பரபிரம்மத்தினுடைய சாட்சாத் சித்து சக்தியாக இருக்கிற ஞானாம்பாள் அப்படின்னு அர்த்தம். இந்த விஷயத்தை முன்னையே சொன்னேன் அப்படின்னு சிவத்துடைய ஸ்பந்தனம் அசைவு அப்படிங்கிற இடத்துல ஏற்கனவே நாம் சிந்தித்திருக்கிறோம். புரஸ்தாத் ஆஸ்தாம், புரஸ்தாத் எதிரிலே, ஆஸ்தாம் இருக்கட்டும் விளங்கட்டும், சப்திக்கிற காஞ்சிதாமாவை பூட்டி கொண்டுள்ள ஒடிந்து போகிற மாதிரியுள்ள இடுப்பும் சரத்கால பூரணச்சந்திரன் மாதிரியான முகமும் தனுர் பான பாசாங்குசங்களை தரித்த அஸ்தங்களுடன் கொண்ட அம்பாள் பரமசிவனின் பராஹந்தா ஸ்வரூபிணி நம் எதிரில் விளங்கட்டும் என்கிறார். நமக்கெல்லாம் முன்னால் நின்று அவள் காட்சி கொடுக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். தனக்கு மாத்திரமில்லாமல் நம் எல்லோருக்கும் சேர்த்து பிரார்த்திக்கிறார். புரஸ்தாத் ஆஸ்தாம் நக என்கிற இடத்தில் நா அப்படிங்கிறதுக்கு நமக்குன்னு அர்த்தம், எனக்கு இல்லை நமக்கு. அப்படி அவளை மனக்கண்ணின் முன்னால் நிறுத்தி பார்ப்பதற்குத்தான் இந்த ஸ்லோகத்தை அழகான ஸ்வரூப வர்ணனையாகவே பண்ணி கொடுத்திருக்கிறார். அவளுக்கே வேறு சில லட்சணங்களும் உண்டு. சிரசிலே சந்திரகலை, லலாட நேத்திரம் நெற்றிக்கண், பஞ்ச பிரம்மாசனம், முக்கியமானது மறந்துட்டேன், சக்கச்சவேல் என்று ஜோதி சிவப்பாக வர்ணம், இப்படி லட்சணங்கள் உண்டு. பின் ஸ்லோகங்களிலே இந்த விஷயங்கள் வருகின்றன.
அந்த விஷயங்கள் இல்லாமலே இந்த ஸ்லோகம் நம்முடைய ஸ்தோத்திரமூர்த்தி இன்னார் என்று ஸ்பஷ்டமாக உறுதி செய்து விடுகிறது. அந்த லலிதாம்பாளுடைய வாசஸ்தானத்தை அடுத்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியார் வர்ணிக்கிறார். அபிராமி அந்தாதியும் இதே லலிதாம்பாளை குறித்ததுதான். திருக்கடவூர் அபிராமி அம்மனை பார்த்தால் தனுர் பான பாசாங்குசங்களோடு இருக்க மாட்டாள். சோழதேச கோவில்களின் வழக்கப்படி வராபயம் புண்டரீகம் அக்ஷமாலையோடு தான் இருப்பாள். ஆனாலும் அபிராமி பட்டருக்கு அவள் தரிசனம் தந்தது இப்படித்தான், லலிதாம்பிகையாகத்தான் தரிசனம் கொடுத்தா. அந்தாதியுடைய ரெண்டாவது பாட்டிலேயே அவர் தியான ஸ்லோகம் மாதிரி வர்ணித்து தனுர்பான பாசாங்குச ஹஸ்தையாகத்தான் சொல்லி இருக்கிறார். முடிக்கிற கடைசி பாட்டிலும் இந்த லலிதாம்பா லட்சணத்தையே சொல்லி இருக்கிறாள் அப்படின்னு பரமாச்சாரியால் ரொம்ப அழகாக இந்த ஸ்லோகத்திற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட அம்பிகை இப்படி என்னெல்லாம் அந்த வடிவத்தோடு சொன்னாரோ அந்த வடிவத்தோடு நம் முன்னாடியும் அந்த அம்பாள் காட்சி கொடுக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு காஞ்சிபுரத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய சாக்ஷாத் லலிதா மகாதிரிபுர சுந்தரியுடைய அந்த அழகான திருவடிவை பிரார்த்தனை செய்து கொண்டு அவளையும் தரிசனம் செய்து எல்லா நலமும் பெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.